அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து **Numerical Aperture**. இந்த நியூமெரிக்கல் அப்பர்ச்சருக்கு வந்து நம்ம ஒரு நாலு செட் ஆஃப் ரீடிங்ஸ் எடுக்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஃபைவ், ஒன்று, ஒன் பாயிண்ட் ஃபைவ், டூ. இந்த பாயிண்ட் ஃபைவ்ன்றது என்னதுன்னா, நம்ம இந்த லேசர் வச்சுருக்கோம்ல, இந்த லேசர்லேருந்து இந்த லேசர்லேருந்து இந்த பேப்பருக்குள்ளே இருக்க டிஸ்டன்ஸு, அதை தான் நம்ம ஸ்கேல் வச்சு நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி இதை வைக்கணும். இதை வச்சு ஃபஸ்ட்டு செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஃபைவ் செட் பண்ணிக்கணும். பாயிண்ட் ஃபைவ் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் பாயிண்ட் ஃபைவ்னா நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக வைக்கிறேன். வச்சுட்டு இதை டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ் ஆக்சிஸில் எவ்வளோ டிஸ்டன்ஸு, ஒய் ஆக்சிஸில் எவ்வளோ டிஸ்டன்ஸு நம்ம ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணிக்கணும். மெஷர் பண்ணிவிட்டு அதை வந்து X axis distance, Y axis distance எழுதிடணும். அதே மாதிரி இதை லூஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க டிஸ்டன்ஸ் வந்து ஒன் வச்சுட்டு, அதாவது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு டைட் பண்ணிவிட்டு மறுபடியும் X axis, Y axis reading எடுத்துகிட்டு அதே மாதிரி இங்கே X axis reading, Y axis reading எழுதணும். அதே மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு டூக்கு இதை எழுதிட்டு இந்த கேல்குலேஷன்ஸ் போட்டால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்சிருச்சு.